சிறுகதை. எழுத்து டாக்டர் மா. சண்முகசிவா. குரல் எஸ் பி பாமா. ஒரு கூத்தனின் வருகை. அவள் கோபமாக இருந்தாள். இதுவரைக்கும் மனுஷர்களை உங்களால அனுமானிக்க முடிஞ்சிருக்கா? இப்படி ஐயாயிரம் வெள்ளியை தூக்கி முன்பின் தெரியாத ஒரு மனுஷர்கிட்ட யாரும் கொடுப்பாங்களா? ஆறு மாசம் ஆச்சு, அந்த ஆளு எங்க ஏதுன்னு கூட தெரியல. இது என்ன ஒரு தடவையா ரெண்டு தடவையா, எத்தனை தடவை இப்படி தூக்கி கொடுத்துட்டு அசடு வழிய முழிக்கிறது? யார்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்றாங்க. பையனுக்கு தலை சீவி விட்டு கொண்டே பேசினாள். என்ன செய்வது? அவளுடைய ஆதங்கம் அவளுக்கு. என்னால் தான் என்ன செய்ய முடியும் இப்பொழுது? இந்த முத்துசாமி தம்பிரான் இப்படி செய்வார் என்று கண்டேனா என்ன? பார்க்க பழக எவ்வளவு உயர்ந்த மனிதராக காட்சி தந்தார் அவர். இன்னமும் நம்ப முடியவில்லைதான். நாணயம் இல்லாத மனிதராக அவரை கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லைதான். நித்தமும் எத்தனை எத்தனையோ விதமான மனிதர்களைத்தான் சந்திக்கின்றோம். எல்லோருமா நம்மை கவர்ந்து விடுகிறார்கள்? ஆனால் இந்த கிழவர் நான் பார்த்த மாத்திரத்திலேயே என் மனசினுள் சென்று அமர்ந்த விதம், என்னை அந்த சில நாட்களில் பிரமிப்பு கலந்த மயக்கத்தில் ஆழ்த்திய விதம், இவற்றையெல்லாம் மீண்டும் மீண்டும் எண்ணி பார்க்கிறேன். ஜோசியர் மயில் வாகனம்தான் அவரை எனக்கு அறிமுகப்படுத்தினார். நல்ல சிவப்பு, அறுபது எழுபது என்று வயதை மதிக்க இயலாத உடல்வாகு, அடர்த்தியான பொன்னிற நரைமுடி சுருளாக தோளில் புரள, படர்ந்த நெற்றியில் பெரிய குங்கும பொட்டு வட்டமாக, வெற்றிலை காவி ஏறிய சிவந்த உதடு, மிடுக்காக முறுக்கிவிடப்பட்ட மீசை, யாரையும் மரியாதை கொள்ள வைக்கும் ஆறடி ஆஜானுபாகுவான ஆகிருதி, வெள்ளை கதர் ஜிப்பா முழங்கால் வரையில், நீள அகலமான சிவப்பு கரை வேஷ்டி தலையில் புரள, அந்த காலத்து ராஜபாட்டுக்கு ஏற்ற தேகம், வர்ணனைக்கு ஏற்ற தோற்றம். கணீர் என்ற குரலில் பேசினார். தம்பி, எனக்கு இருபது வருஷமா நீரிழிவு நோய். டாக்டர் சேஷாத்ரி ஐயங்கார்னு ஊர்ல ரொம்ப ஃபேமஸ், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர்கிட்ட வைத்தியம். எனது வலது கால் பெருவிரல் செத்து போச்சு, எடுத்துடணும்னு கண்டிப்பா சொல்லிட்டாரு. அப்புறம் எப்படி நடந்து உடந்து தெரிகிறது? கொஞ்சம் பொறுங்க சாமின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வந்த சோழியை முடிச்சுக்கிட்டு போற வரைக்குமாவது வேதனை இல்லாம ஏதாவது பண்ணுங்க தம்பி என்றவாறு வலது காலின் பெருவிரலை சுற்றியிருந்த கட்டை அவிழ்த்தார். பழுத்து சிவந்த பழம் ஒன்றின் ஒரு பகுதி அடிபட்டு கருத்து சிரித்திருப்பது போல் இருந்தது அந்த விரல். இந்த விரலை எவ்வளவு சீக்கிரம் வெட்டி எடுக்கிறோமோ அவ்வளவுக்கு நல்லது பெரியவரே என்றேன்.
அடட, நல்ல தமிழ் பேசுறீங்களே என்றார். தமிழ் இன்னமும் இங்கே சாகல என்றேன். தமிழ் எங்குமே என்றுமே சாகாது என்று அழுத்தமாக சொல்லிவிட்டு என்னை ஆழமாக பார்த்தார். நானும் அவரை நிமிர்ந்து பார்த்தேன். அந்த கணமே எங்களுக்குள் ஒரு நட்பு பற்றி கொண்டது. அடுத்த சில நாட்களில் மயில் வாகனத்தின் வீட்டில் வைத்து அந்த நட்பு ஜெகஜோதியாக எரிந்தது. ஒரு முழுமையான நட்புக்கு எங்களின் முப்பது வருட வயதில் இடைவெளி ஒரு தடையாக இல்லை. அடுத்த நாள் மாலை மயில் வாகனத்தின் வீட்டில் அவரை நான் சந்திக்கச் சென்ற போது அவர்கள் இருவரும் சற்று உரத்த குரலில் ஏதோ சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் முன்பாக கொஞ்சம் வறுத்த கடலை, பாதி காலி செய்யப்பட்ட பாட்டிலின் பக்கத்தில் இருந்த இரண்டு கிளாஸில் கருநிற பானம் நுரைத்து கொண்டிருந்தது. கடலையை எடுத்து குறித்தவாறு, என்ன ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கீங்களே என்று மயில் வாகனத்தை பார்த்து கேட்டேன். ஒண்ணுமில்ல, உலகமே வீடியோ சினிமான்னு முங்கி முக்குளிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம முத்துசாமி தம்புரான் என்னமோ ஏதோ தெருக்கூத்து தமிழர் கலைன்னு சொல்றாரு, ஒண்ணுமே புரியல என்றார். குற்றவாளிகளை மன்னித்து விடுதலை செய்யும் நீதிபதி போன்று ஓர் இரக்கம் தோன்றும் பார்வையை எங்களை நோக்கி வீசிவிட்டு தொண்டையை கனைத்தவாறு தன் வெண்கல குரலில் பேசினார் தம்பிரான். சுத்தமான தமிழ் கலை வடிவம் எதுன்னு கேட்டா நம் கிராமங்கள்ல இன்னமும் ஆடுற இந்த தெருக்கூத்து தான். கேரளத்தில் கதகளி, கர்நாடகத்தில் யாஷகானம் மாதிரி நம்ம தமிழில் இது தெருக்கூத்து. இப்படி சொல்லி நிறுத்திவிட்டு கொஞ்சம் தண்ணீர் குடித்தவாறு எங்களை நிதானமாக பார்த்தார். எங்களுக்கு தமிழ் கலைனா எதுனே தெரியாதுங்க. நெத்திய சுத்தி துண்டு கட்டிக்கிட்டு எங்க பொண்ணுங்களும் பையன்களும் சினிமா பாட்டுக்கு கைய காலை தூக்கிக்கிட்டு குரங்கு மாதிரி குதிப்பாங்க, வலுப்பு வந்த மாதிரி வெட்டி வெட்டி இழுப்பாங்க என்று சொல்லிவிட்டு கெக்க பிக்கேவன சத்தமாக சிரித்தார் ஜோசியர் மயில் வாகனம். நான் மயில் வாகனத்தை ஒரு மாதிரியாக பார்த்தேன். அந்த ஒரு மாதிரியான பார்வையின் பொருள் கொஞ்சம் சும்மா இருக்கிறீங்களா என்பது. மயில் வாகனம் அதை புரிந்து கொண்டார் என்று தெரிந்த பின் முத்துசாமி தம்பிரான் தொடர்ந்தார். புரிசை வீராசாமி தம்பிரான் முதல் இப்ப இருக்கிற நடேசன் தம்பிரான், கண்ணப்ப தம்பிரான் வரை சுமார் நூத்தி ஐம்பது வருஷமா பொம்மலாட்டம் தெருக்கூத்து நடத்திக்கிட்டு வர கலை பாரம்பரியமுங்க எங்க பரம்பரை. இதை இவர் பெருமிதத்தோடு நெஞ்சுயர்த்தி நாடக பாணியில் இயல்பாகச் சொன்ன கம்பீரம் என்னை கவர்ந்தது.
கோயில் திருவிழாக்கள்ல எங்க தெருக்கூத்து நடக்கும். வில்லி பாரதத்துல வர அர்ஜுனன் தபசு ரொம்ப பிரசித்தம். திரௌபதி அம்மன் கோயில் விழாக்கள்ல இந்த கூத்து நாள் கணக்கா நடக்கும். இங்க மலேசியாவில திரௌபதி அம்மன் கோயில் இருக்கா என்று கேட்டுவிட்டு எங்களை பார்த்தார். ஆமா இருக்கு, மலாக்கா செட்டிகள் கட்டின கோயில். பாவம் அவங்கள ஓச்சி உட்கார வச்சுட்டு நாங்க தான். ஆனா அங்க கூத்து கீத்துன்னு எதுவும் நடக்கிறது இல்லைங்க. கூத்துன்னு பார்த்தா எங்க எல்லா ஊர்லயும் கோயில் நிர்வாகம் ஒன்று தர்பார் நடத்துங்க. அதுதான் பெரிய கூத்துங்க. கோயிலையும் கடவுளையும் வளைச்சு போட்டு நாங்க அடிக்கிற கூத்து இருக்கே, ரொம்ப வேடிக்கையா இருக்குங்க. மீண்டும் ஜோசியரின் அதே கெக்க பிக்க சிரிப்பு. சுதி கொஞ்சம் ஏறி இருப்பது போல் தெரிந்தது. முத்துசாமி தம்பிரான் தொடர்ந்தார். கூத்து நீங்க பார்த்ததில்லையே, ஆஹா என்ன மாதிரி இருக்கும். வந்தானே என்று அறிமுகத்துடன் தலை கிரீடங்கள், புஜக்கீர்த்திகள், முகவண்ண பூச்சிகள், மார்பு கவசங்கள், வாகு வளையங்கள், இடுப்பில் ஒன்றின் மேல் ஒன்றாய் அநேக சுருக்க லாவண்யத்தோடு கூடிய பாவாடை அணிந்தவாறு நடன நடையில் கம்பீரத்துடன் விழித்து புருவம் தூக்கி கண்ணச்சதி குழைய பக்க வாத்தியங்கள் முழங்க, அடடடடா, அந்த காட்சியை பார்த்துத்தான் அனுபவிக்க வேணும். தெருக்கூத்தில் நடிக்கும் அந்த கூத்தனின் வருகையை மெய்மறந்து கண்களில் ஒருவித வசீகரமான ஒளியுடன் கைகளை நீட்டி பரவசம் பொங்க பேசினார். முகவண்ண பூச்சிகள் சப்தத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு யோசிச்சவங்க சங்கீதத்தை கண்டுபிடிச்சதா சொல்லுவாங்க. இந்த தேகத்தால என்ன செய்யறதுன்னு யோசிச்சவங்க கூத்த கண்டுபிடிச்சது போல அந்த கூத்த இந்த கூத்துக்காகவே ஜென்மம் எடுத்தவன் போல வருவான். கணீரென புறப்பட்டு வரும் அந்த குரலோட சங்கீதம் அவன் வாயிலிருந்து வருகுதா, ஊந்தி சுழியிலிருந்து புறப்பட்டு வருகுதா, அவன் மனசிலிருந்து தேகத்துல பாய்ஞ்சி படைப்பாற்றலோட வேகத்தில் மோதி அந்த வெளியை நிரப்ப புறப்பட்டதா? அவர் ஒரு கூத்தனின் முழு மனநிலைக்கு வந்துவிட்டிருந்தார். சொற்கள் உணர்வை புணர்ந்த களிப்பில் பொங்கி வந்தன. இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவரது அபிநயம் மிகுந்த உடல் அசைவு, உணர்ச்சி வயப்பட்ட உக்கிரமான தோற்றம், எச்சிலை கூட்டி அருகிலிருந்த எச்சில் பணிக்கத்தில் ஓர் அழுத்தமான சப்தத்தோடு துப்பிவிட்டு ஒரு மடக்கு கருப்பை பருகிவிட்டு தொடர்ந்தார். அந்த பக்கம் மேளக்காரன் அவன் நின்னு மடியில மேளத்தை தாங்கி குனிஞ்சி தலை ஒரு புறம் சாய, தோள் தசைகள் இறுக, மூச்சை இறுக்கி முக்கி துரித கதியில இறுகலான இனிமையான சத்தங்கள் கொத்தா கிளப்ப, முடிஞ்சு வச்சிருக்கிற அவனோட நீண்ட முடியும் அவிழ்ந்து ஆடி இந்த ஆவேசத்துல கலந்து கொள்ள சப்தம் மேளத்திலிருந்தும் அவனோட கற்பனையிலே இருந்தும் கலந்து வர உடம்பு வியர்த்து கொட்ட மேவும் விரல்கள் படபடக்க மனித சக்திக்கு அப்பால் போய் சங்கீதத்தை பிடித்து வருகின்றவனைப் போல அவனது ஒவ்வொரு மயிர்கால்களிலிருந்தும் கிழித்து கொண்டு புறப்படும் அதீத சங்கீதமாக மார்பில் விறப்பி ஏற்றும் ஒரு பிரம்மாண்டமான உணர்வில் அந்த தீவட்டி வெளிச்சத்தில் எல்லா வரம்புகளும் அழிந்து மொத்த வெளியில் இணக்கமாகி மனிதனுள் இருக்கும் ஆவேசத்தை கிளர்ந்து எழச் செய்து அவனை சக்தி மிக்கவனாய் காட்டும். அவர் பேசிக்கொண்டே சென்றார். நான் அங்கு இல்லை. கடல் கடந்து ஏதோ ஒரு சிற்றூரில் அறையப்பட்ட பறையின் அதிர்வுற்ற தோளாய், வெளிகள் சந்திக்க விரையும் சப்த நாதமாய், கால்கள் அகட்டி தலையை மிதித்தாடக் கிளம்பிய புழுதியாய், குலுங்கி ஆடும் கொங்கைகளின் அசைவாய், அந்த கூத்தாடிகளுடன் நானும் ஒரு கூத்தாடியாய் கரைகிறேன். அந்த உன்னத கலைஞர்களின் கலை ஆக்கத்தின் உக்கிர வெளிப்பாடாய், அவர்களின் எல்லாவற்றோடும் நானாய், நானே எல்லாமுமாய் காணாமல் போய்க் கொண்டிருந்தேன். ஜென்மாந்திர ஜென்மமாய் தொடர்ந்து வந்த உணர்விழையில் நழுவிவிட்ட மறுநுனியை எடுத்து என் கையில் கொடுக்கப்பட்டவனாய் அதை பற்றி கொண்டு மூலத்தின் இருப்பை நோக்கிய என் பயணத்தின் நீட்சியில் நான் மறைந்து விட்டேனோ? மீண்டும் நான் சுய உணர்வு பெற்றபோது இந்த மனிதர் என் மனதின் ஏதோ ஒரு ஆழத்தில் என்னை தொட்டு விட்டிருந்ததை உணர்ந்தேன். கூத்து பற்றிய அவரது விவரிப்பும் ரசனை மிக்க அவரது ஆளுமையும் தந்த அந்த சுகானுபவம் பெற மீண்டும் மீண்டும் அவரை சந்தித்தேன். அவரை பற்றிய மதிப்பு மென்மேலும் கூடியது. பணம், பொருள் பற்றிய அவரது மதிப்பீடு என்னை ரொம்பவும் பிரமிக்கச் செய்திருந்தது. ஒருமுறை தெருக்கூத்தை பற்றி சொல்லும் போது சொன்னார், மனுஷ இருப்புக்கான அர்த்தமும் மேன்மையையும் இந்த கூத்து சாதாரண ஜனங்களுக்கு அவர்களோட வாழ்க்கையை ஓட்டிய இயல்பான வழியில் உணர்த்துதுங்க தம்பி. கதிர், காவடி, கரகம், தெருக்கூத்து இப்படிப்பட்ட நமது கிராமிய கலைதான் தமிழர்களோட உண்மையான வாழ்க்கையை பிரதிபலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சினிமாக்காரங்களால கலாச்சார சீரழிவு வர வரைக்கும். அவர் சொல்லி முடிக்கும் முன் வழக்கம் போல் தனக்கும் சொல்ல ஏதோ இருக்கின்றது என்பது போல் மயில் வாகனம் குறுக்கிட்டார். என்னங்க தம்பரா, இந்த தெருக்கூத்து ஆடுறவங்களும் வயிற்று பாட்டுக்கு தானே ஆடுறாங்க, அந்த சினிமாக்கார கூத்தாடி பசங்களும் வயிற்றுக்கு தானே ஆடுறானுங்க, இதுல என்ன பெரிய கலைஞன் கிளைஞன்னு பம்மாத்து பண்றீங்க?
என்று வெற்றிலைச்சாறு சட்டையில் வடியச் சொல்லி முடித்தார். என்னையா சொன்னீங்க என்று கணீரென்று உச்சஸ்தாயில் கேட்டவாறு வேகமாக கழுத்தை திருப்பி ஜோசியரை சுட்டரிப்பது போன்ற ஒரு பார்வை பார்த்தாரே பார்க்கணும். அந்த திரும்பலில் அவரது பிடரியில் தவழ்ந்து தோள்களை தொட்டு கொண்டிருந்த சுருண்ட பொன்னிற முடிகள் காற்றில் அலையாக எழுந்து அசைந்து அமர்ந்தது. கழுத்தை சுற்றி கர்ஜிக்கும் ஒரு சிம்மத்தின் சாயல் தெரிந்தது. போயும் போயும் அந்த சினிமாக்காரங்களோட போய் எங்க கூத்தாடிகளை ஒப்பிட்டு பேசிட்டீங்களேயா. கூத்தாடிக வாழ்க்கையே கூத்துக்கு அர்ப்பணிச்சவங்க, காசுக்கு இல்ல. காசு இல்லாட்டியும் கூட கோயிலுக்காக, அந்த சனங்களுக்காக, கிராமத்துக்காக, கலைக்காக நாங்க வேஷம் கட்டுவோம். ராத்திரி பூரா பட்டினி கிடந்தும் சோடாவை குடிச்சுக்கிட்டு கூத்து நடத்துவோம். காசு சம்பாதிக்க வேற எத்தனையோ வழி இருக்குயா. கூத்துல எவனும் காசு சம்பாதிக்க முடியாது. இந்த சினிமாக்காரனுங்களை காசு வாங்காம நடிக்க சொல்லுங்க பாப்போம். கலைஞன்னா யாருயா? ஆரியா கலைஞன்? இந்த கிராமிய கலைகள் அழிஞ்சிட்டு போனாலும் எங்க உயிரை கொடுத்து காப்பாத்திக்கிட்டு இருக்கோமே நாங்க. இந்த கூத்தாடி கலைஞனுங்களா இல்ல கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு அரசாங்கத்துக்கு வரி கட்டாம கருப்பு பணத்தை பதுக்கிக்கிட்டு வாழ்க்கையிலும் நடிக்கிறானுங்களே அந்த சினிமாக்காரங்க கலைஞனுங்களா? கலைஞன்னா கலைய வளர்க்கிறவையா, விக்கிறவல்ல. இந்த கூத்தாடிங்க கால் தூசு பெறுவானுங்களாயா இந்த சினிமாக்காரனுங்க? நாங்க தாயா நிஜம், அவனுங்க நிழல். நாங்க மக்கள் கிட்ட எங்க கலைய அர்ப்பணிக்கிறோம், அவனுங்க நடிப்பை விற்கிறானுங்க. அவனுங்களுக்கு எல்லாமே காசுதான், எங்களுக்கு காசு எங்க கால் தூசு. வெகுண்டு எழுந்து பேசும் அவரது ஒவ்வொரு சொல்லும், அதற்கு அவர் முகம் காட்டும் பாவங்களும், அவரது முறுக்கி நின்ற மீசையின் கம்பீரமும் அவர் நிஜமாகவே மேலும் சினம் அடைய வேண்டும் போல் இருந்தது. அது அறச்சீற்றம். அந்த கலைஞனை அணுவணுவாக ரசித்தேன். இப்படியாக அவரது உன்னதமான ஆளுமையின் ஈர்ப்பில் லயித்திருந்த ஒரு தருணத்தில்தான் அவர் என்னிடம் கேட்டார், தம்பி, ஒரு முக்கியமான விஷயமா தான் மலாயா வந்தேன். அதை பத்தி உங்ககிட்ட சொல்லணும் தான். அது ஒரு அறுபது எழுபது வருஷ கதை, பின்னாடி சொல்றேன். இப்போதைக்கு அவசரமா ஒரு ஐயாயிரம் வெள்ளி தேவைப்படுது, தரீங்களா? திரும்பி போறதுக்குள்ள தந்துடுவேன் என்றார்.
அவரின் அவரது தீச்சண்யம் உமிழும் கண்கள் தேஜஸில் கட்டுண்டு கிடந்த எனக்கு அந்த நேரத்து மனநிலையில் அவருக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் தர சம்மதம்தான். அந்த உன்னதமான மனிதரின் கலைஞனின் காலடியில் என்னையே மானசீகமாக சமர்ப்பித்து விட்ட பின் காசு என்ன பெரிய காசு என்றுதான் எண்ணினேன். ஆனால் அடுத்த சில நாட்களில் அவர் என்னிடம் சொல்லாமல் திடீரென்று மயில் வாகனத்திடம் மட்டுமே சொல்லிவிட்டு தமிழகம் புறப்பட்டு போய்விட்ட செய்தி எனக்கு பெருத்த ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியையும் தந்தது. அந்த மயில் வாகனம் எனக்கு அந்த தம்புரான தெரியாதுங்க. இங்க என் வீட்டுல ஒரு வாரத்துக்கு இருக்கட்டும்னு நம்ம இப்ராஹிம் ராவுத்தர் சொன்னதுனால சரின்னுட்டேன். எனக்கு அப்ப இருந்தே ஒரு சந்தேகம், ஒரு மாதிரியான பேர் வழியா தெரிஞ்சது. பணம் வேற கொடுத்துட்டீங்களா? உங்களுக்கு அட்டமத்து சனியில நடக்குது, காசு பணம் அப்படித்தான் விரயமாகும். சனி பகவானுக்கு ஒரு சின்ன சாங்கியம் பண்ணி கழிச்சிடுவோம். ஐநூறு அறுநூறு செலவானாலும் பரவாயில்ல. என்ன சொல்றீங்க, செஞ்சிடுவோமா என்றார். நான் அந்த முத்துசாமி தம்புரானுக்கு இன்னும் ஒரு ஐயாயிரம் தருவேனே ஒழிய அந்த சனி பகவானுக்கோ அவனை சொல்லி என்னை பயமுறுத்துற உமக்கோ அஞ்சு காசு தரமாட்டேன் என்று சொல்ல தோன்றியது. பேசாமல் வந்துவிட்டேன். நாளாக ஆக எனக்கு முத்துசாமி தம்பிரான் மேலிருந்த நல்ல அபிப்பிராயம் குறைந்து கொண்டே வந்தது. மனைவியின் துத்தலான பேச்சு எரிச்சல் தந்தாலும் அவ்வப்போது அவள் சொல்வதிலும் நியாயம் இருப்பதாகவே தோன்றியது. சரி, மனுஷன் ஏதோ ஒரு பண கஷ்டத்தில் இப்படி நம்மகிட்ட நடந்துகிட்டாரு என சமாதானம் சொல்லிக் கொண்டாலும் என்ன இருந்தாலும் அவர் கடன் என்றும் திருப்பித் தரேன் என்றும் சொல்லியிருக்க வேண்டாமே என்றே எண்ணங்கள் தோன்றியது. அவர் எனது பலகீனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுமாறு நான் நடந்து கொண்டது எனக்கு கஷ்டமாகவும் இருந்தது. பணம் என்பதை காட்டிலும் அந்த நட்பு என்பது கசந்து போனதுதான் எனக்கு வேதனை. என்னால் மனிதர்களை அனுமானிக்க முடியவில்லையே என்ற கசப்பான எண்ணம் என்னை நெருடி கொண்டிருந்த வேளையில்தான் அதை நிரூபிக்கும் வண்ணம் அவரிடம் இருந்து ஒரு கனத்த கடித உரையுடன் கூடிய சில தாஸ்தாவேஜுகளுடன் ஒரு கடிதமும் வந்தது. அன்புள்ள தம்பிக்கு வணக்கம். முத்துசாமி தம்பிரான் எழுதி கொண்டது. உங்ககிட்ட முதல்ல மன்னிப்பு கேட்கணும், அப்புறம் நன்றி சொல்லணும், அதுக்கப்புறம் ஒரு உதவி கேட்கணும். என்னை மலேயாவுக்கு கூட்டி வந்த இப்ராஹிம் ராவுத்தர் திடீர்னு புறப்படியான்னு வந்து நின்றுட்டார். அவரை விட்டால் எனக்கு வழித்துணை வேறு ஆள் இல்லை. சரிதான் என்று துண்டை உதறி தோளில் போட்டுக்கிட்டு உங்ககிட்ட கூட சொல்லாம கொள்ளாம புறப்பட்டு வந்து விட்டேன். அதுக்கு மன்னிக்கவும்.
அடுத்து எனக்கு வைத்தியம் செஞ்சதுக்கு கேட்ட உடனேயே பணத்தை தூக்கி கொடுத்ததுக்கும் நன்றி சொல்லணும். நன்றிங்க தம்பி. கடைசியா ஒரு உதவி செய்ய வேணுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு எழுபது வருஷ கதை. என்னுடைய தகப்பனாரு அந்த காலத்திலேயே கோலாலம்பூர்ல ஐம்பது அறுபது கறவை மாடுகளை வச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தவர். ஊர்ல வந்து சீக்கா கடந்து போறதுக்கு முன்னால இந்த சொத்து சம்பந்தமான பத்திரத்தை என்கிட்ட கொடுத்து, முடிஞ்சா ஒரு நட மலாயா போய் இந்த சொத்தை வித்துட்டு வந்துடுப்பான்னு சொன்னாரு. சொல்லிவிட்டு அவரும் போய் எத்தனையோ மாமாங்கமாச்சு. டாக்டர் கால் புண்ணுக்கு ஆப்ரேஷன் தான் வழின்னு சொன்னதுனால கொஞ்சம் பொறுங்கய்யா, மலாயா போய் சொத்தை வித்துட்டு வந்துடுறேன்னு வந்தேன். அங்கே வந்ததும் போய் பார்த்தேன். கோலாலம்பூர் டவுனில் நட்ட நடு சென்டரில் ஃப்ளாட்டாக இருக்குது. சுற்றி வானளாவிய கட்டிடங்களுக்கு மத்தியில் இது. அதில் நாலஞ்சு தமிழங்க குடும்பமாக இருந்துக்கிட்டு வராங்க. ரொம்ப வருஷமாக வரியும் கட்டிக்கிட்டு வராங்களாம். ஏதோ கொஞ்சம் கொடுத்தா போயிடுவாங்களாம். இந்த இடம் பல லட்சத்துக்கு விலை போகும்னு சொன்னாங்க. அதனால ஒரு வக்கீலை பார்த்தேன். முன்பணமா ஐயாயிரம் வெள்ளி கேட்டாரு. அதைத்தான் உங்ககிட்ட வாங்கினேன். அப்புறம் வக்கீல் சார் மாறி மாறி பேசினாரு. அவர் பேருக்கு பவர் எழுதி கேட்டாரு. உங்களுக்கு தான் தெரியுமே வக்கீல்களை பத்தி. எனக்கு மனசு ஒப்பலை, பேசாம வந்துட்டேன். உங்களை நம்பலாம்னு உள் மனசு சொல்லிச்சு. இத்துடன் அந்த நிலப்பத்திரமும் உங்க பெயருக்கு பவர் ஆஃப் அட்டர்னியும் எடுத்து அனுப்பியிருக்கேன். அந்த இடத்த உங்களால விற்க முடியும்னு நம்புறேன். வித்து அங்க இருக்கிற நம்ம சனங்களுக்கு ஏதாவது நியாயமா கொடுத்துடுங்க. அந்த பாவப்பட்ட மலாக்கா சிட்டி சனங்களுக்கு, அந்த திரௌபதி அம்மன் கோயிலுக்கு எதனாச்சும் கொடுங்க. மயில் வாகனத்துக்கு கொஞ்சம் கொடுங்க. எனக்கு பத்து பதினஞ்சு நாள் சோறு போட்டு துணியும் வாங்கி கொடுத்தவர். மீதியை அங்க இருக்கிற நம்ம ஏழப்பட்ட சனங்களுக்கு தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்துங்க. எனக்கு ஏன் அந்த பணத்தை அனுப்ப சொல்லவில்லைன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு பிள்ளை குட்டி பொண்டாட்டின்னு எதுவும் இல்லை. போன மாசம்தான் ஆப்ரேஷன் பண்ணி காலை எடுத்தாச்சு. இன்னும் எத்தனை நாட்களோன்னு எண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எதுக்கு அவ்வளோ பணம்? பணம் காசு என் கால் தூசுன்னு சொன்னேனே, இப்ப காலே இல்லை. ஆனா காசு நிறையவே இருக்கு. வேண்டாம்னா தான் அது வரும். வேணும்னு லோலோன்னு அலைஞ்சா அது வராது. கவனிச்சிங்களா? சொல்ல மறந்துட்டேன் பாத்தீங்களா? அதுல உங்க ஐயாயிரத்தையும் எடுத்துக்குங்க. நீங்க எப்ப இங்க வர்றீங்க? நீங்க வர வரைக்கும் நான் இருப்பேனான்னு தெரியல.
என்னை நீங்க ரொம்ப ரசிச்சதா சொன்னீங்க. என்னை எழுபது வருஷமா ரசிச்சவங்கள என் கடைசி ரசிகன் நீங்கள்தான். நன்றிங்க தம்பி. இப்படிக்கு கூத்தாடி முத்துசாமி தம்பிரான்.